மாற்றம் கிளப் சார்பாக கோவை ராமநாதபுரம் சௌரிபாளையம் பிரிவு அருகே நீர்மோர் பந்தல் திறப்பு. கோவை ராமநாதபுரம் சௌரிபாளையம் பிரிவு நாகப்பன் வீதி பகுதியில் உள்ள இளைஞர்கள் இணைந்து மாற்றம் கிளப் எனும் சமூக நல்லிணக்க அமைப்பின் மூலமாக பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் கோடை வெயில் கொளுத்தி வரும் நிலையில் பொதுமக்கள் தாகம் தீர்க்கும் விதமாக மாற்றம் கிளப் சார்பாக ராமநாதபுரம் சௌரிபாளையம் பிரிவு நாகப்பன் வீதியில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இதற்கான துவக்க விழா மாற்றம் கிளப் தலைவர் குமரேசன், துணைத் தலைவர் மகேந்திரன், செயலாளர் கதிரவன், துணைச் செயலாளர் கார்த்திகேயன், பொருளாளர் சரவணகுமார், துணை பொருளாளர் மனோஜ்குமார் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக வழக்கறிஞர் மனோகரன், ஈஸ்வரன், பிரீமியர் சண்முகம், ரமேஷ், வசந்தகுமார், பிரகாஷ், முருகேசன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாற்றம் கிளப் நிர்வாகிகள் கேபிள் பாபு, பாக்கியராஜ், பிரபு, தினேஷ், நரேந்திர பிரசாத், நவீன், கதிர்வேல், அமீன், ஞானசேகர், பிரகாஷ், புவன், சஞ்சய், அகிலன், தினேஷ்குமார், கார்த்திக், விக்னேஷ், சங்கர், பிருத்திவி, ஷாம்குமார், தமிழ், விஷ்ணு விஜயகுமார், அப்சல், ஆதில், மோனிஷ், ஜெய்சன், கௌஷிக், பிரதீப், அபிஷேக், ஹரி மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் கவிதா, உமா மகேஸ்வரி, சுகுணா, கலைச்செல்வி, வினிதா, பவித்ரா, ஹரிப்பிரியா, சானு, நந்தினி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
நீங்க கூப்பிடுங்க. எங்கடா வசூல் பண்ணிருக்கிறீங்க?